அதாவது வந்து ஜாபர் சாதிக்குங்கிற அந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன் அவன் வந்து திமுகவினுடைய ஒரு நிர்வாகியா இருந்தவன். அங்க சேல் பண்றது வந்து முழுக்க முழுக்க இவருக்கு தம்பி வந்து விடுதலை சிறுத்தைகள்ல பொறுப்பாளர் அவரு. அதனால விடுதலை சிறுத்தைகள் தொண்டர்கள் மூலமாக நான் இதை வந்து வித்துட்டு இருந்தேங்கிறது அவங்க ஏற்கனவே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கப்பட்ட ஒண்ணு. இந்த போதைப் பொருளை வித்தது மூலமா கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து மாத்துறதுக்கும் இன்னும் அதை முதலீடு செய்வதற்கும் பல்வேறு நிறுவனம், அதுல ஒண்ணுதான் வந்து சினிமா துறை. தமிழக அரசினுடைய பாடநூல் நிறுவனத்தின் மூலமாக இந்த பணத்தை வந்து பிளாக்கா ஒயிட்டா மாத்திருக்கானா எவ்வளவு பெரிய அநியாயம். ஜாபர் சாதிக்கு வந்து நிறைய கம்பெனி வச்சிருக்கான்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல ஒரு கம்பெனி வந்து கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ்னு ஒரு கம்பெனி. அந்த நிறுவனத்துக்கு வந்து மெத்தபெட்டமின் மாதிரியான இந்த போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கெல்லாம் விற்கிறது மூலமா கிடைக்கிற பணத்தை இந்த கம்பெனியில கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். எனக்கு தெரிஞ்சு இந்த முதலமைச்சருடைய குடும்பம் இதுல நேரடியா தொடர்புல இருக்குன்னு தான் சொல்லுவேன். உதயநிதியுடைய ஆசீர்வாதம் இல்லாம, நேரடி தொடர்பு இல்லாம இதுல எதுவுமே ஒரு காய் கூட நகர்ந்திருக்காது. இந்த மாதிரி வந்து நிறைய இளம் சமுதாயம் மாணவர்கள் எல்லாம் சீரழிஞ்சு நாசமா போறதுக்கு காரணமாக ஜாபர் சாதிக்குங்கிற ஒருத்தன் இருக்கா. அவனை எதுக்கு அந்த ஜமாத்தை விட்டு நீக்க மாட்டேங்கிறாங்க? ஏன்னா இந்த மாதிரி தப்பு பண்ற குற்றவாளிகளா நீங்க வந்து ஜமாத்தை விட்டு நீக்கிறேன்னு சொன்னாலே தப்பு அடங்கி போயிரும்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக இந்த தீய சக்தியை, இந்த பேட் எலிமெண்ட்டை வந்து அப்படியே நம்ம வந்து ஒழிச்சு கட்டணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் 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 வணக்கம். Narathar Media உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம். ஒரு சின்ன வேண்டுகோள். மோ நான் எழுதிய திரு அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்களால் வெளியிடப்பட்ட மோடியின் தமிழகம் புத்தகம். இது வந்து நிறைய தகவல்கள் இதில் இருக்கு, மறைக்கப்பட்ட சில நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருக்கோம். குறிப்பாக வந்து ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து வைக்கம் போராட்டத்துக்கு போனார்னு அங்கே ஒரு நினைவு மண்டபம்ல இப்போ முதலமைச்சர் திறந்து வச்சுட்டாரு, வந்துட்டு வந்தார் பார்த்தீங்களா? அந்த போராட்டத்தை பற்றி நான் இதில் எழுதியிருக்கேன், குறிப்பிட்டிருக்கேன். அறுநூத்தி அஞ்சு நாள் நடந்த போராட்டம். இதில் கெஸ்ட்டை இவர் போயிட்டு வந்தவர் தான். போனார், அரெஸ்ட் ஆனார், வந்தார், திருப்பி ஒருக்கா போனார், அரெஸ்ட் ஆனார், திருப்பியும் வந்துட்டார், அவ்வளோதான். மொத்தத்தில் பதினாறு நாள் இதை தான் உண்டு. முதல் ஒரு மூன்றரை நாள், அப்புறம் ஒரு பதிமூணு நாள் நினைக்கிறேன். மொத்தத்தில் பதினாலு நாள் தான் இதில் கலந்துக்கிட்டாரு. அறுநூத்தி நான்கு நாட்கள் நடந்த போராட்டம் அது. அதை எப்படி ஏமாத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் கூட நம்ம இதில் பதிவு பண்ணியிருக்கோம். மிகப்பெரிய எத்துவாளித்தனம் இதெல்லாம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இதில் இருக்கு. மோடி தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் பண்ணார், அது எப்படியெல்லாம் இந்த திராவிடியா மகன்கள் வந்து மடைமாற்றம் பண்ணினாங்கிறதையும் நம்ம இதில் தெளிவாக குறிப்பிட்டிருக்கோம். முந்நூற்றி அறுபத்தெட்டு பக்கம், முந்நூற்றி ஐம்பது ரூபாய். தமிழ்நாட்டில் இந்த புக்கு வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து ஒரு புக்குக்கு கொரியர் செலவோட சேர்த்து நானூறு ரூபாய். மற்ற மாநிலங்களுக்கு வந்து நானூற்றி ஐம்பது ரூபாய் கொரியர் செலவோட சேர்த்து. இதுதான். நீங்கள் வந்து ஒரே ஒரே நம்பர் தான். புக்கு வாங்கணும்னு விருப்பம் கண்டிப்பாக வாங்குங்க. வாங்கி படிச்சிருந்தீங்கன்னா நண்பர்களுக்கு வாங்கி கொடுங்க, இல்லை நண்பர்களை வாங்க சொல்லுங்க. ரெண்டு புக்கோ அஞ்சு புக்கோ பத்து புக்கோ எவ்வளோ வேணாலும் வாங்கி கொடுங்க. மோடியினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக, அண்ணாமலையினுடைய கருத்தை வலுப்படுத்தும் விதமாக இந்த புக்கு வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வாங்கணும். இந்த புக்கை நீங்கள் வாங்குறதுக்கு செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நான் கொடுக்குற நம்பருக்கு வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் அட்ரஸ் அனுப்புங்க, எத்தனை காப்பிங்கிறதையும் மென்ஷன் பண்ணி விடுங்க.
ஃபோன்பே அல்லது ஜிபே மூலமாக பணத்தை அனுப்பிட்டா போதும். Nine zero nine two three four five six four one ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு நான்கு ஒன்று. இதே நம்ம இதுதான் வாட்ஸ்அப் நம்பர், இதுதான் ஃபோன்பே நம்பர், இதுதான் ஜிபே நம்பர். நன்றி.
தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அன்பில் மகேஷ் poiyamozhi அவர்களிடம் ஒரு கேள்வியை முன்வைத்திருக்கிறார். போதைப் பொருள் விற்பனை மூலமாக கிடைத்த பணத்தை, அதாவது ஜாஃபர் சாதிக் அவர்கள் வந்து விற்ற பணத்தை வெள்ளையாக்குவதற்காக தமிழ்நாடு பாடநூல் கழகத்து மூலியமா அந்த முயற்சி நடந்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு வெளியிட்டிருக்கிறார். அதாவது இடி நடத்திய விசாரணையில் இந்த மாதிரியான ஒரு தகவல் கிடைத்திருப்பதாக அண்ணாமலை வந்து கேள்வியை முன்வைத்திருக்கிறார். இதை நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
அதாவது வந்து ஜாபர் சாதிக்குங்கிற அந்த சர்வதேச போதைப் பொருள் கடத்தல் கும்பல் தலைவன், அவன் வந்து திமுகவினுடைய ஒரு நிர்வாகியாக இருந்தவன். அவன் திமுகவினுடைய நிர்வாகியாக இருந்ததே வந்து அதுவும் அயலக அணி செயலாளர், துணை செயலாளர்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி முக்கியமான பதவியில் அவன் இருந்தது இருந்ததே போதைப் பொருளை வந்து தயாரிக்கிறதுக்கும் கடத்துறதுக்கு தான். அதுக்கு தான் வந்து அவன் பயன்படுத்திக்கிட்டான். அதில் வந்து அதாவது அமலாக்கத்துறை விசாரணையில் பல்வேறு தகவல்கள் வெளியே வந்துச்சு. அதில் வந்து அவனே வந்து சொல்லியிருக்கான், ஆரம்பத்திலே சொல்லிட்டான், தமிழகம் முழுக்க நான் வந்து இந்த போதைப் பொருளை மெத்தபெட்டமின் குறிப்பாக அதை எப்படி கொண்டுட்டு போனேன் அப்படின்னா, நான் என்னுடைய ஆடம்ப காரில் வந்து என்னுடைய திமுக கொடியை கட்டியிருப்பேன். அதே மாதிரி என்னுடைய திமுகவில் என்னுடைய பதவி என்னங்கிறதையும் நான் அதில் பெருசாக போட்டிருப்பேன். என்ன எந்த க எந்த செக் போஸ்ட்லையும் எந்த இதுலேயுமே வந்து தமிழக காவல்துறை என்ன தடுக்கவே தடுக்காது, தடுத்ததே கிடையாது. நான் வந்து இந்த இதில் வந்து போதைப் பொருளை கொண்டு போய் தமிழகம் முழுக்க நான் வந்து வித்துட்டு சப்ளை பண்ணிட்டு இருந்தேன். அங்கே சேல் கடத்திட்டு இருந்தேன். அங்கே சேல் பண்ணுறது வந்து முழுக்க முழுக்க இவருக்கு தம்பி வந்து விடுதலை சிறுத்தைகளில் பொறுப்பாளர் அவர். அதனால விடுதலை சிறுத்தைகள் க தொண்டர்கள் மூலமாக நான் இதை வந்து வித்துட்டு இருந்தேங்கிறது அவங்க ஏற்கனவே ஒப்புதல் வாக்கு மூலம் கொடுக்கப்பட்ட ஒன்று. அதே மாதிரி ஜாபர் சாதிக்கினுடைய பல்வேறு நிறுவனங்கள் இருக்கு. இந்த போதைப் பொருளை வித்தது மூலமா கிடைக்கக்கூடிய பணத்தை வந்து மாத்துறதுக்கும் இன்னும் அதை முதலீடு செய்வதற்கும் பல்வேறு நிறுவனம். அதுல ஒண்ணுதான் வந்து சினிமா துறை. சினிமா துறையில ஒரு சினிமா கம்பெனி ஆரம்பிச்சு அந்த சினிமா கம்பெனி மூலமா படம் எடுத்துட்டு இருந்தது. அந்த படத்துல கடைசியில இறை இறைவன் மிகப்பெரியவன் ஒரு படம். அந்த படத்துக்கு தான் வந்து டைரக்டர் யாருன்னா அமீர். <laughs> அந்த புண்ணாக்கு அமீர் வந்தது. இது அந்த படத்தினுடைய டைரக்டர். அதனுடைய இசையமைப்பாளர் யாருன்னா யுவன் சங்கர் ராஜா. அதுக்கு கதை யாருன்னா வெட்டிமாறன். இவ்வளவு கூட்டணி எல்லாம் எப்படின்னு பாத்தீங்களா? இப்படி இந்த போதை பொருள் கடத்தல் மூலமாக கிடைத்த பணங்கள்ல முதலீடு பண்ணி ஹோட்டல்ல எல்லாம் வந்து அமீரே வந்து அதுல பங்குதாரர். அவ வாயினாலே இந்த இதெல்லாம் சொல்லிட்டு அலைகிறார். அவர் சொல்லிட்டு அலைஞ்சார் முன்னாடி. அப்ப இவரெல்லாம் வந்து எல்லா விஜய் சேதுபதி த திறப்பு விழாக்கு போய் அதில் பங்கெடுத்தல விஜய் சேதுபதி ஒரு ஆள். இப்படி நிறைய பேர் அதில் பங்கெடுத்தாங்க. அப்போ இந்த இப்போ அந்த இடத்துல நமக்கு என்ன பார்வை வந்துன்னா, இவன் வந்து சரி கொள்ளையடிக்கிறான் ஒருத்தன், தவறான வழியில பணத்தை சம்பாதிக்கிறான், சம்பாதிக்கிற பணத்தை இந்த மாதிரி வந்து சினிமா எடுக்க வந்திருக்கான், அதை பண்ணியிருக்கான், இதை பண்ணியிருக்கான், இதை ஹோட்டல் பண்ணுறான், அப்படி தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ லேட்டஸ்ட்டாக என்னன்னா, தமிழக அரசினுடைய பாடநூல் நிறுவனத்தின் மூலமாக இந்த பணத்தை வந்து பிளாக்கா ஒயிட்டா மாத்திருக்கான்னா எவ்வளவு பெரிய அநியாயம். இது எப்படி வந்து ஸ்டாலினுக்கு தெரியாது? இது எப்படி ஸ்டாலின் குடும்பத்துக்கு தெரியாது? அது எப்படி முதலமைச்சர் குடும்பத்துக்கு தெரியாம எப்படி செய்ய முடியும்? அப்போ அங்க இவங்களுடைய பங்களிப்பு இல்லாம இதை செய்ய முடியாது, நிச்சயமா செய்ய முடியாது. அதை எப்படி செய்ய முடியும்? அது எவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை பார்த்தீங்களா? ஜாபர் சாதிக்கு வந்து நிறைய கம்பெனி வச்சிருக்கான்னு சொன்ன பார்த்தீங்களா? அதில் ஒரு கம்பெனி வந்து கோலசென்ஸ் வெஞ்சர்ஸ்னு ஒரு கம்பெனி. அந்த நிறுவனத்துக்கு வந்து இந்த மெத்தபெட்டமின் மாதிரியான இந்த போதைப் பொருளை வெளிநாடுகளுக்கெல்லாம் விற்கிறது மூலமாக கிடைக்கிற பணத்தை இந்த கம்பெனியில் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணிட்டார். அந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை பணத்தை இன்னொரு கம்பெனி கூட டை அப். அந்த கம்பெனிக்கு பேர் என்ன தெரியுமா? ஸ்ரீ அப்பு டைரக்ட். அப்போ ஸ்ரீன்னு பேர் வச்சாலே அது ஒரு இந்துக்காரன் கம்பெனி, இவனுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நம்ம வெளியே வந்து ஏமாற்ற முடியும். ஸ்ரீ அப்பு டைரக்ட் அப்படிங்கிற பேர்ல வச்சு அது அந்த அதாவது கோலசன்ஸ் வெஞ்சர்ஸ் இருந்து அந்த பணத்தை இதுக்கு அப்படியே மாற்றி விட்டு கை மாற்றி விட்டு இதுல இவாள் வந்து என்னன்னா தமிழக பாடநூல் நிறுவனத்துக்கு கூட நேரடி தொடர்புல இருந்து கான்ட்ராக்ட் எடுத்து செய்யக்கூடியது. அப்போ அரசாங்கத்திலிருந்து நீங்க செய்யற வேலைக்கு வந்து ஒரு பணம் வந்துச்சுன்னு வந்துடும். உங்களுடைய ப பிளாக்ல இருந்து நீங்க என்ன கொடுக்குறீங்களோ, பைய கொடுக்குறீங்களோ, புத்தகத்தை அடிச்சு கொடுக்குறீங்களோ, எல்லாத்துக்கும் உங்க பிளாக் மணியை பயன்படுத்தி உள்ள கொண்டு போயிருவீங்க. அங்கிருந்து ஒயிட்டாக உங்க அக்கௌண்ட்டுக்கு ஸ்ட்ரைட்டா வந்துடும். அழகா சோமா அப்படிதான் பிளாக்கை ஒயிட்டா மாத்தின கதை. எவ்வளவு அழகா பண்ணி வச்சிருக்கான், வாயே திறக்கலையே. முதலமைச்சர் ஸ்டாலின் சின்ன மேளம் அவர்கள் என்ன பண்ணிட்டு இருக்காரு? இதை பத்தி வாயே திறக்கலையே. ஆனா கரெக்டா வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த முதலமைச்சருடைய குடும்பம் இதுல நேரடியா தொடர்புல இருக்குன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவன் வந்து இதுக்கு முன்னாடி ஒரு படம் வெளியிட்டிருக்கான், படம் தயாரிச்சிருக்கான். அந்த படத்தினுடைய இசை வெளியீட்டுக்கு போனதே வந்து உதயநிதி சின்ன மேளத்தினுடைய மனைவி கார் கிறிஸ்டினாங்கிற அந்த கிருத்திகா தான் போய் வந்து அந்த இதுல கலந்துக்கிட்டாங்க. அதனால இவங்க வந்து நேரடியாகவே இருக்காங்க. இன்னொன்று ஒரு படத்தை வேற அவங்க டைரக்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க நேரடி தொடர்புல இருக்காங்க. கண்டிப்பா உதயநிதியுடைய ஆசீர்வாதம் இல்லாம, நேரடி தொடர்பு இல்லாம இதுல எதுவுமே ஒரு காய் கூட நகர்ந்திருக்காது. இதுல என்ன விசாரணைகள் எல்லாம் நடந்துட்டு இருக்கு, சரி பார்ப்போம். இருந்தாலும் இப்ப அமலாக்கத்துறை விசாரணையில இது வந்து வெளியே தெரிஞ்ச தகவல், இன்னும் தெரியாத எத்தனை தகவல்கள் இருக்குன்னு தெரியல, எனக்கு தெரியல. கண்டிப்பா இது வந்து மு க ஸ்டாலின் சின்ன மேடம் குடும்பத்தோட நேரடி தொடர்புல அவங்களும் ஆத அவங்க தான் எல்லா இடமும் ஆதாயம் தானே. என்ன வேணா பண்ணு, பணத்தை கொடு, அவ்வளவுதான், அவ்வளவுதானே. ஆனா எனக்கு இதுல ஒரு பெரிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, எல்லாரும் முஸ்லீம்னாலே ஒண்ணுங்கிறாங்க. முஸ்லீம் வந்து ரொம்ப நாங்க நேர்மையான ஆளுன்னு காணிக்கிறாங்க, அமைதி மார்க்கம்னு சொல்லிட்டு அலையிறாங்க. அந்த மதவெறி கும்பல் எல்லாத்தையும் சொல்ல முடியாது, இந்த நாட்டை நேசிக்கிறவன் இருக்கான், தேச துரோக கும்பலை மட்டும்தான் நான் சொல்றேன். அவ்வளவு தூரம் சொல்லிட்டு இருக்காங்க. குறிப்பா ஜமாத்துகள் எல்லாம் வந்து மோடிக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு தீர்மானம் போடுறான்.
ஓட்டு போட்டால் பத்வா விச விதிப்பேன் விதிப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டு கிடக்குறானோ அந்த கும்பல். இவ்வளோத்தையும் பண்ணக்கூடிய இவங்க இந்த மாதிரி வந்து நிறைய இளம் சமுதாயம் மாணவர்கள் எல்லாம் சீரழிஞ்சு நாசமா போறதுக்கு காரணமாக ஜாபர் சாதிக்குங்கிற ஒருத்தன் இருக்கா, அவனை எதுக்கு அந்த ஜமாத்தை விட்டு நீக்க மாட்டேங்கிறாங்க? இது வரைக்கும் நீக்கவே இல்லையே. தப்பு பண்ணியிருக்கான், மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கான், அவனை நீக்கவே இல்லையே. நேற்றுக்கு ஒருத்தன் செத்து போயிட்டான், அவன் பேர் வந்து அல் உமா பாஷா. குண்டு வச்சு ஐம்பத்தொன்று பேரை கோயம்புத்தூர்ல கொன்றிருக்கான், ஒரு இரநூத்தி நாற்பது பேரை முடமாக்கியிருக்கான். இவனை வந்து ஜமாத்துல இருந்து நீக்கவே இல்லையே. அந்த சமுதாயம் வந்து கொண்டாடுதே, சமுதாயம் முழுக்க சொல்ல முடியாது, அதில் ஒரு பிரிவினர் இவனை கொண்டாடிட்டு இருந்தாங்களே, அது எப்படி? அது எனக்கு அந்த லாஜிக்கு புரியலை. அப்போ குண்டு வைக்கிறவனை கொண்டாடுறது, இந்த போதைப் பொருள் கடத்துறவனை குண்டா கொண்டாடுறது, இதெல்லாம் என்ன கணக்குன்னு எனக்கு புரியலை. முத வந்து அவங்க அவங்க சைடில் இருந்தே திருத்திக்க வேண்டிய விஷயம் இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி தப்பு படுற குற்றவாளிகளாக நீங்கள் வந்து ஜமாத்தை விட்டு நீக்கிறேன்னு சொன்னாலே தப்பு அட அடங்கி போயிரும்ல. அப்போ இந்த போதைப் பொருள் கடத்த மாட்டான், தயாரிக்க மாட்டான், விற்க மாட்டான். அந்த க பொதுவான கடத்தல் கடத்தல் அவ்வளோ, இந்த தங்கத்தை கடத்துறான், அதை கடத்துறான், இதை கடத்துறான்னு சென்னைக்கு வரக்கூடியதுல அதிகமான பேர் முஸ்லீமாக இருக்கான். எப்படி அது இருக்கா? அப்போ நீங்கள் வந்து அதை வந்து ஜமாத் லெவலில் வந்து இதை வந்து ம போதனை பண்ணி இதெல்லாம் தப்புங்கிறத போதிக்கலைன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா? குண்டு வை, எழுபத்தி ரெண்டு கன்னிகள் உங்களை அங்கிருந்து வரவேற்பாங்க, அப்புறம் சொர்க்கத்திலிருந்து அதை பருத்த மார்புடைய எழுபத்தி ரெண்டு கன்னிகள் வந்து வரவேற்பாங்கன்னு அவனுக்கு போதனை பண்ணி கொடுத்தா அவன் என்ன செய்வான்? குண்டு தான் வைப்பான். உயிரை எப்படிங்க கொஞ்சம் உயிர்களெல்லாம் கொலை பண்ணி நாசம் பண்ணி குழந்தைகள் முத கொன்னவனுக்கு எப்படிங்க அங்கே வந்து சொர்க்கம் கிடைக்கும்? அப்படி ஒரு மதம் இருக்குன்னா அது ஒரு மதம், அது என்ன மதம் அது? அப்போ மதத்துக்கு மேலே இதில் நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த மதத்துக்கு பேரில் இங்கே கொஞ்சம் பேர் இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிட்டு தெரியாமல அவனை தான் நம்ம குறை சொல்ல முடியும். சரி பார்ப்போம். அதனால் ஜாபர் சாதிக்கு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மிக மிக தெளிவாக திட்டமிட்டு அவ கொள்ள அந்த அதில் அதில் செய்த அதில் வந்து சம்பாதிச்ச பணத்தை, அதாவது போதைப் பொருள் கடத்தல் மூலமாக சம்பாதிச்ச பணத்தை திமுகங்கிற இந்த தீய சக்தி கட்சிக்கும் அதே மாதிரி திமுகவினுடைய தலைமைன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாலின் சின்ன மேடத்தினுடைய குடும்பத்துக்கும் நிறைய கொடுத்துருக்காங்க இருந்தா என்னுடைய பார்வையாக இருக்கிறது. அதனால இவனை காப்பாத்துக்கு தான் முயற்சி பண்ணுவாங்களே ஒழிய அவரை காட்டி கொடுக்கவோ, காட்டி கொடுக்கன்னா அவன் காட்டி கொடுத்தா இவங்க மாட்டிக்குவாங்கல்ல, அதனால காட்டி கொடுக்கவோ மாட்டாங்க. இவங்க அதை பத்தி கவலையும் பட மாட்டாங்க. கவலைப்படவே இல்லையே. அவனை கைது பண்ணி உள்ளப்பட்ட பிறகு மட்டும்தான் மட்டும் என்ன போதைப் பொருள்லாம் குறைஞ்சு போச்சா? அங்கே ஹைகோர்ட்டு பக்கத்திலேயே வந்து சமீபத்தில் ஒரு முஸ்லீம் பெண்மணி வந்து மாட்டினாங்களே, அவங்க அப்பா ஜெயிலில் கிடக்காரான், அந்த தொழிலை இது கண்டினியூ பண்ணி பண்ணுது. ஏதோ போதைப் பொருள் போதைப் பொருள் கும் கடத்தல் கும்பல் தலைவி மாட்டாங்களே. ஒருத்தி ஒரு ஒருத்தி சமீபத்தில் கைது பண்ணாங்களே, தமிழ் தமிழகத்தினுடைய தலைநகர் சார், ஹைகோர்ட் பக்கத்தில் நடக்குது சார், பிடிக்கிறாங்க சார். அப்படின்னா போதைப் பொருள் எந்த அளவுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் தங்கு தடை இல்லாமல் தமிழகம் முழுக்க போகுதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். காவல்துறை அதிகாரிகளால் என்ன கவலைப்பட்டாங்க? மாணவர்கள் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற, பள்ளிக்கூடம் காலேஜில் படிக்கிற மாணவர்கள் போதைப் பொருளை கொண்டு மாணவிகளுக்கு கொடுத்து மாணவிகளும் அதுக்கு அடிமையாயிட்டு இருக்காங்க, அதை பயன்படுத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லி கவலைப்பட்டாங்க. சமீபத்தில் தானே வெளிப்படையாக பேசினாங்க.
இதெல்லாம் தமிழகத்தை எங்க கொண்டு போய் சீரழிச்சிட்டு போகுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்க வேண்டியது இருக்கு. இவங்களுக்கு வந்து போதைப் பொருளை என்ன பண்ணாலும் சரிதான், எங்க எவன் நாசமா போனாலும் சரிதான், எவ்வளவு தமிழச்சி தாலி எடுத்தாலும் ப-, பரவாயில்ல, எங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் மட்டும் கரெக்டாக வந்தா போதும்னு நினைக்கிறாங்க. இது மிகப்பெரிய தப்பு. இதை இன்னமும் பொறுமையா பார்த்துட்டு இருக்குது நம்ம மேல உள்ள தப்பு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நிச்சயமாக இந்த தீய சக்தியை, இந்த பேட் எலிமெண்ட்டை வந்து அப்படியே நம்ம வந்து, அஹ், ஒழிச்சு கட்டணுங்கிறது என்னுடைய ஒரு கோரிக்கை. கண்டிப்பா இதை செய்யலைன்னா அடுத்த சந்ததியினர் வந்து நாசமா போயிருவாங்கிறது தான். இப்பவுமே நாசமா போயிட்டு இருக்காங்க, சுத்தம் அப்புறம் மீட்கவே முடியாத லெவலுக்கு போயிருவாங்க. அப்படின்னா இதெல்லாம் சுத்தப்படுத்தணும், தூய்மைப்படுத்தணும்னா திரு அண்ணாமலை ஐபிஎஸ் முதலமைச்சர் ஆக்கணும். அவருக்கு தலைமையில தமிழகம் வந்தா மட்டும்தான் தமிழகம், தமிழகத்துல இந்த மாதிரிப்பட்ட இந்த பேட் எலிமெண்ட்ஸ் எல்லாம் வந்து காலி பண்ண முடியுங்கிறது என்னுடைய கருத்து.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, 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 வணக்கம்.